Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் தயவு செஞ்சு நீ வந்து இந்த விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து எசகி கிட்ட பேசுகிறாங்க. எசகி இங்கே பாரு, நீ வேணும் என்னோட பொண்டாட்டிங்கிறதுக்காக நான் உன் மேலே அன்பு பாசத்தோடு வந்து என் மேலே காதலிக்கிறேன்னு நீ சொல்கிறல்ல, நானும் நீ வேணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு மனசு விட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, நான் தான் சொல்லிட்டேன்ல என் தங்கச்சி என்னை விட்டுட்டு வரமாட்டா அப்படின்னு, நீ கிளம்பிப்போ, உனக்கு நான் ஏற்கனவே முடிவு சொல்லிட்டேன், நீ வர்றதா இருந்தால் தாராளமாக இந்த வீட்டில் தங்கு, அவ கூட சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன நினச்சிட்டு இருக்கேன், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணும்னு அவசியம் இல்லை, என் பொண்டாட்டி எதுவாக இருந்தாலும் சொல்லட்டும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எசக்கி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன பேசாமல் இருக்கேன், நான் தான் அவன் கேட்குறேன்ல, வாயை திறந்து பதில் சொல்லுங்கிறப்ப, இல்லை மாமா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, நான் வந்து என் அண்ணன் சொல்கிறத தான் கேட்பேன், என் அண்ணன் சம்மதம் சொன்னால் நான் உன் கூட சேர்ந்து வரேன் அப்படின்னு சொல்கிறேன், இதுதான் உன் முடிவா அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம் அதான் என் தங்கச்சி சொல்லிட்டால, இதுக்கப்புறம் எதுக்கு நீ வந்து பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோன்னா, அப்படின்னா ஒரு விஷயம் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், இனிமேல் என் வாழ்க்கையில் நீ வந்து எனக்கு தேவையே கிடையாதுன்னு எசைக்கே பார்த்து சொல்கிறாங்க. இந்த நிமிஷத்துலேருந்து உனக்கும் எனக்குமான உறவு வந்து முடிஞ்சு போச்சு, இனிமேல் தயவு செஞ்சு என்னை பார்க்கறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்துடாத, நீ வேணும்னு சொல்லி நான் வந்து என் கௌரவத்தெல்லாம் விட்டு கொடுத்துட்டு வந்து நான் உன் அண்ணன்கிட்டையும் கேட்டுட்டேன், உன்கிட்டையும் கேட்டுக்கிட்டேன், எப்போ நீ நான் வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டியோ அதே மாதிரி நீயும் என் வாழ்க்கையில் தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே எசக்கி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. விடு, அவன் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சண்முகம் வந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கரெக்டாக கிளம்பி போயிடுறாங்க. முத்துப்பாண்டி போகாத நில்லுன்னு பரணி வந்து வேகமாக ஓடுறாங்க. ஆனால் அப்பையும் வந்து பைக்கை நிப்பாட்டாமல் சேமாக கோவத்தோடு வந்து கிளம்பி போயிடுறாங்க. வந்தோடனே, ஆமாம் யாரை கேட்டு நீ வந்து இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்க, அவளே வந்து கூப்பிட்றான்ல, அவன் வாழ்க்கையை வந்து நீ இப்படி தப்பு தப்பாக வந்து முடிவு எடுத்துக்கிட்டு இருக்க, எசக்கிக்காக வந்து நீ வந்து ரொம்ப வருத்தப்பட போகிற நாள் வெகு தூரத்தில் இல்லைன்னு பரணி சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வேகமாக போய் வந்து தனியாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எசக்கியை போய் சமாதானம் பண்ணுறதுக்காக ரத்னாத்துலேருந்து எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து இங்கே எதை பற்றியும் கவலைப்படாமல் சண்முகம் மாட்டுக்கும் வந்து பக்கத்தில் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. பரணி வந்து செம கோவத்தில் வந்து சண்முகம் சட்டையை பிடிச்சி, அம்மா யார் நீ, எதுக்காக வந்து உன் தங்கச்சி மேலே பாசம் இருக்குங்கிற பேரில் அவன் வாழ்க்கையை வந்து இப்படி வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் அவன் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு சண்முகம் கேட்டோன்னே, இப்போ பாரு பேசாமல் வர்ற கோவத்துக்கு நானே வந்து என் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போகலாம் வா அப்படின்னு சண்முகத்தை நான் கூப்பிட்டா நீ வந்துருவியா அப்படின்னோடனே, தாராளமாக வரமாட்டேன்னு நான் சொல்கிறேன், எனக்கு வந்து என் பொண்டாட்டியோட சந்தோஷமாக இருக்கணும் அவ்வளோதான், நான் எந்த வீட்டில் இருந்தால் என்ன, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே, சும்மா இந்த மாதிரி காமெடி பண்ணுற வேலை வச்சுக்காத, நீ செஞ்ச வேலை வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போகுது தெரியுமா, அவன் வந்து முத்துப்பாண்டி வந்து எசைக்கு வேண்டான்னு சொல்லிட்டு போயிருக்கான், அவன் எங்கே போயிட போகிறான் விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், இதுவே அவன் நான் நினச்சதை செஞ்சுருந்தான்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்ட்டு 2-3 விஷயம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா, அவனால் என்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்ய முடியும், உன் இஷ்டத்துக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து எல்லாம் முடிவு எடுக்க முடியாது, முத்துப்பாண்டி கேட்டப்ப நீ அனுப்பாதது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப, கரெக்டாக வந்து சண்முகம் வந்து ரொமான்டிக்காக வந்து பரணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. விடு, அதை பற்றி ஏன் பேசுகிற, நிச்சயமாக அவங்கள வந்து கொஞ்ச நாள் கழித்து சேர்த்து வச்சுக்கலாம், நான் என்ன அவங்க பிரியணும்னு நான் சொன்னேன், அவனை இங்கே வந்து இருக்க சொன்னால் முடியாதுன்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கரெக்டாக சண்முகத்து கையை வந்து பரணி வந்து கடிச்சிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வாழ்க்கையில் வந்து எல்லாம் யோசித்து முடிவெடுக்கணும், இப்போ உனக்கு புரியலை, நீ கூடி சீக்கிரம் புரிஞ்சுப்பங்கிற மாதிரி மறுபடியும் பரணி வந்து ஒருக்கா சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து என்ன ஆச்சு, இங்கே ஆளையே காணோம், அண்ணன் போனான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக புல்லட்டு சவுந்து வந்து வருது. வந்தோன்னா அம்மா பாக்கியமும் சிவபாலனும் வா, என்ன நீ மட்டும் தனியாக வந்திருக்க அண்ணன், எங்கே ஆச்சு மதினி அப்படின்னு கேட்டோன்னே, இங்கே பாரு தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் பேசாமல் இருங்க. ஏய் என்னடா அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான், நீ எதுவுமே பேசாமல் இருக்க அப்படின்னு. அம்மா அவளுக்கு சண்முகம் வந்து அனுப்ப முடியாதுன்ட்டான் எசக்கிக்கு, அவள் அனுப்ப முடியாதுன்னு சொன்னால் என்ன, இப்போ நீ அவளை கூப்பிட வேண்டியதானே, உன் மேலே தான் அவ்வளோ அன்பு பாசம் காதலோடு இருந்தா. ஆமாம் அவளுக்கு பாசம் காதல் எல்லாம் இருக்க தான் செய்யுது, ஆனால் வாயில் மட்டும்தான் இருக்குது தவிர மனசார இல்லை அப்படின்னோடனே என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, நான் இவ்வளோ தூரம் வந்து விருப்பப்பட்டு கேட்குறேன், அவள் வந்து வர முடியாது, என் அண்ணன் சொன்னால் தான் வருவேன்னு சொல்லிட்டா, அதனால் பதிலுக்கு நான் வந்து இனிமேல் உன் கூட வாழ முடியாதுன்னு அங்கேயே அதிரடியாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா அவங்க தான் கோவப்பட்டா நீ பொறுமையாக இருக்க வேண்டியதானே, என்ன பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிற? இப்போ எசைக்கு கூட வந்து நான் சேர்ந்து வாழணும்னா அவள் வீட்டில் வந்து நான் மாப்பிள்ளையாக வந்து அங்கேயே தங்கி இருக்கணுங்கிறான். இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் அவனுக்காக இறங்கி வந்தேன், அவன் மனசு என் மேலே அன்போடு இருந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், மாமான்னு சொல்லி என் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்திருக்கணுமா, இல்லை அதை உதறி தள்ளிட்டா என்ன, இனிமேல் எனக்கு அவள் வாழ்க்கையில் தேவை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் முத்துப்பாண்டி சொல்லிட்டு போனோன்னே என்ன இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப, ஏ முத்துப்பாண்டி இப்பயாவது புரிஞ்சுக்கடா அப்படின்னு இந்த பக்கம் சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாவும் பேச ஆரம்பிச்சிடாங்க. நீ அவள் போனால் போயிட்டு போகிறா எசக்கி, நான் உனக்கு வந்து நல்ல பொண்ணாக பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா, அவள் வந்து எந்த அளவுக்கு இவ்வளோ திமிரோட அண்ணன் தான் முக்கியம்னு நினைக்கிறாளோ அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. சும்மாவே வந்து உங்கள் அப்பா இந்த ஆட்டம் ஆடுவாங்க, அவளுக்கு வந்து அவ்வளோ போட்டு கொடுத்த மாதிரி வந்து வாய்க்கு வந்து இப்படி ஒரு செய்தியை கொடுத்துட்டானே இந்த சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு வா போய் அவங்க கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஆமாம் என்னடா நினச்சிட்டு இருக்க நீ மாட்டுக்கும், அவள் புருஷன்காரன் வந்து கேட்குறான், என் பையன் வந்து நீ அனுப்ப முடியாதுன்னு சொல்கிற, எசகி உனக்கும் கூட கொஞ்சம் கூட வந்து விருப்பம் இல்லையா, ஏன் என் பையன் வந்து உன் மேலே அவ்வளோ தூரம் அன்போடு தானே இருக்கான், நீ வேணுங்கிறதுக்காக அவன் வந்து கொஞ்சம் தூரம் இறங்கி அவங்க அப்பாவையும் எதிர்த்து நின்று உனக்காக நின்னான்ல, அப்படி நிற்கிறப்ப நீ அவன் பக்கம் நிற்காம இப்படி ஒரு விஷயத்தை பண்ணிட்டியே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ தயவு செஞ்சு என்னை அத்தை கித்தன்லாம் பேசாத அப்படின்னு சொல்கிறான். அண்ணா உன் பையன் பண்ணிகிட்டு இருக்க தப்பெல்லாம் நீ வந்து எடுத்து சொல்ல மாட்டியா, என்ன பரணி நீயும் கேட்கணும், நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், இவன் வந்து அவன் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு நிற்கிறான், அவனுக்கு பட்டாதான் புத்தி வரும் போல, இப்படி ஒரு விஷயத்தை செய்யாதன்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் முத்துப்பாண்டி முன்னாடி மாதிரி இருந்தாவது பரவாயில்ல, அவன் மனம் திருந்தி அவன் வந்து எசக்கியை வந்து மனசார ஏற்றுக்கிட்டான், அவளும் பிடிச்சிருக்கா, ரெண்டு பேரையும் இப்படி நீ பிரித்து வைக்கிறது ரொம்ப தப்பு சண்முகம், இந்த விஷயத்தில் வந்து நீ இப்படிலாம் செய்யாத அப்படின்னு சொல்கிறப்ப எதுவுமே பேசாமல் அப்படியே வந்து நிற்கிறாப்புல. அப்போ தான் வந்து டேய் நான் உன்கிட்ட வந்து மடிப்பீச்சியாக கேட்குறேன்டா, எசக்கியை வந்து என் மருமகளை தயவு செஞ்சு அனுப்பி விடுங்கிறாங்க. அத்தை நீ எதுக்கு வந்து இவங்களுக்காக கெஞ்சிகிட்டு இருக்க அப்படின்னு வந்து ரத்னாலேருந்து எல்லாரும் பேசுகிறாங்க.
அண்ணா நீ வந்து அவளை அனுப்பி விடு அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா நீ வந்து இவன்கிட்ட சண்முகத்திட்ட கெஞ்சிட்டுலாம் இருக்காதம்மா, அவனுக்கு வந்து அவன் தங்கச்சி மேலே அக்கறைன்னு துளி கூட இல்லைம்மா, அவன் சந்தோஷமாக சேர்ந்து வாழணும்னு நினச்சிருந்தா அவனே வந்து அனுப்பி வைப்பான். அப்படி இல்லைங்க பட்சத்தில் முத்துப்பாண்டி எடுக்கிறவன் என்ன முடிவோ அதுதான் முடிவு இறுதியாக இருக்கும், விடு அப்படின்னு பரணியும் சொல்கிறாங்க. என்ன இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து சொல்கிறப்ப, பின்ன முத்துப்பாண்டி அவன் வந்து இனிமேல் வந்து எசைக்கு வாழ்க்கையில் தேவையே கிடையாதுங்கிற மாதிரி கோவத்தோடு என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான். அவனை எப்படி நான் சமாளிக்கணும்னா அட்லீஸ்ட் இப்போயாவது அழைச்சிட்டு போனால் தானே சரியாக வரும் அப்படிங்கிறப்ப முடியவே முடியாது அப்படிங்கிறாங்க சண்முகம். அதோட முடியுது எபிசோட்.